ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்துட்டு நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ணிடணும் அப்படின்றத வந்துட்டு ஒரு ஃபுல் வீடியோவாக வந்துட்டு பார்க்கலாம். ரொம்பவும் லாங்காலாம் போகாது, ஒரு 10 நிமிஷம் தான் வந்துட்டு வீடியோ போகும். கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டு போயிடலாம். சண்டேனாலே கொஞ்சம் நான்வெஜ்லாம் வந்துட்டு இருந்தால் தான் அது சண்டே மாதிரி போகும் இல்லையா? நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் பிரியாணி வந்துட்டு பண்ண போகிறோம். ஆனால் சிக்கன் பிரியாணி தம் பிரியாணியே பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி மட்டும் தனியாக வந்துட்டு அப்லோட் பண்ணலை, கொஞ்சம் விலாகாகவே வந்துட்டு எடுத்திருக்கேன். அதனால் வந்துட்டு பிரியாணி மட்டும் தனியாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து சிக்கன் வந்துட்டு 1 கிலோ வந்துட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். சீரக சம்பா அரிசி வந்துட்டு நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். இந்த சிக்கனும் மட்டனும் அரிசிக்கு வந்துட்டு 1 கிலோ குவான்டிட்டி இருந்தால் அதே மாதிரி 1 கிலோ போட்டால் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நமக்கு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இதை டீட்டெயிலாக வந்துட்டு காட்ட போகிறதுல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த பட்டை, கிராம்பு, இந்த புதினா, அப்புறம் இந்த கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே நான் எப்போவுமே அரைச்சி தான் சேர்ப்பேன். நல்லா அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு க்ரீன் கலர்லாம் இருக்காது, அது நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடே பார்த்தீங்கன்னா கமகமன்னு இருக்கும் அந்த பிரியாணி செய்யும்போது. நான் வந்து குக்கர் வச்சிருக்கிறதுனால இதில் வந்து குக்கர் வந்து விசில் விட போகிறதில்ல, தம் பிரியாணி தான் வந்துட்டு பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்த பிரியாணி பாட் வந்துட்டு இல்லை, அதனால தான் வந்துட்டு நான் குக்கரில் வந்துட்டு பண்ணலான்ட்டு முடிவு பண்ணேன். இப்போ நம்ம வந்துட்டு சிக்கனை உள்ளே சேர்த்துருக்கோம் இல்லையா? இந்த சிக்கன் வந்துட்டு நல்லா தண்ணி விடும் பார்த்தீங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மூடி போட்டு வச்சிடணும். சைட்லேயே வந்துட்டு ஈரல் தொக்குக்கு வந்துட்டு நான் பச்சை மிளகாவும் வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா, நல்லா நாட்டு பச்சை மிளகா இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு நல்லா காரசாரமாக இருக்கும். அதனால நாட்டு பச்சை மிளகா வந்துட்டு நான் ஒரு 3 எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நேராக வந்துட்டு கீறிக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் வெடிக்கும். அப்புறம் வந்துட்டு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெங்காயம் எடுத்து நல்லா வந்துட்டு மெல்லிசாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நிறைய இருக்கணும். சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா இன்னும் பெட்ரு, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இங்கே நம்ம வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கும் போதே இங்கே வந்து தண்ணிலாம் வந்துட்டு பிரியாணிக்கு வந்துட்டு அளவாக வந்துட்டு சேர்த்தாச்சு. அதான் 1 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு சேர்த்தாச்சு. சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி போல் வந்துட்டு நல்லாவே வெந்துடுச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறியே ஆகணும். அரிசி வந்துட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். ஏன்னா இது பாஸ்மதி அரிசி கிடையாது, நம்ம வந்துட்டு தாராளமே நல்லாவே கிளறி விடலாம். ஏன்னா பாஸ்மதி அரிசி அப்படின்னா தான் வந்துட்டு உடையும். இந்த கோழி ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா வந்துட்டு நம்ம மெல்லிசாக வந்துட்டு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வந்துட்டு வதங்கிடும். அப்புறம் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணியெல்லாம் போய் நல்லா வந்துட்டு அரிசிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு.
இப்போ இதை வந்துட்டு சைட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல்லாம் வச்சு இதை வந்து தம் போட்டுக்கலாம். என்னடா இவங்க ரொம்ப நேரம் அப்படியே கிளறிட்டே இருக்காங்களே நினைக்காதீங்க. இது கிளறினாலும் வந்துட்டு அரிசி வந்துட்டு உடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற அரிசி மாதிரி தான் இது. சீரக சம்பா ரைஸ் வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு உடையாது. அதனால தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுட்டு இப்போ வந்துட்டு சைட்லேயே பார்த்தீங்கன்னா தோசைகள் வச்சுட்டு இது வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு ஹீட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இந்த பாட் வந்துட்டு மேலே தூக்கி வைக்கணும். வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த இடிக்கிற கல் இருக்குல்ல, இதை தான் தூக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்துட்டு தூக்கி வைப்பாங்க. நமக்கு வந்துட்டு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. நான் இந்த இடிக்கல்ல தான் வந்துட்டு நான் வைப்பேன் எப்போவுமே. இப்போ வந்து நம்ம வந்து ஈரல் தொக்கு வந்துட்டு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். அது பண்ணுறதுக்கு நல்லா ஒரு கடாயை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம இதில் வந்து ஒரு 5-6 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்தா போதும். கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நிற்கிறது நல்லது. இதில் வந்து இது கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா வெடிக்கும், அதனால தான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வந்துட்டு வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு இஞ்சி பூண்டு சேர்த்தோம் இல்லையா, அதனால அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால சிம்லேயே வச்சு வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச இந்த ஈரலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வதக்குற மாதிரி தான் தண்ணி வந்துட்டு விடும். இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். சைட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரியாணிக்கு வந்துட்டு இந்த வெங்காயம் ரைத்தா இருக்குல்ல, அது வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த வெள்ளரிக்காய் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். ஆனால் வெள்ளரிக்காய் வந்துட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா இல்லை. சரின்ட்டு இந்த வெங்காயம் மட்டுமே சேர்த்து கலந்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஈரல் வந்துட்டு மூடி வச்சு நம்ம அடிக்கடி வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நல்லா வந்துட்டு நமக்கு இந்த ஒரு ப்ரௌன் கலர்ல வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கணும். அப்போதான் வந்துட்டு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கலர் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ நமக்கு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு விட்டதில் நமக்கு தம் பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட எப்படி வருமோ நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா சூடாகவே இருக்கும்போது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது. ஸோ கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, சூப்பராக வந்திருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு மனசு வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு நிம்மதியாக இருந்துச்சு. நம்ம பிரியாணி பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருக்கும், எப்படா வந்துட்டு நல்லா இருக்குமோ நல்லா இருக்குமோ அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டே வந்துட்டு செய்வேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு வந்திருந்தது. ஒரு வழியாக வந்துட்டு பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. காலையில் சிக்கன் வாங்கிட்டு வர்றப்பவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா என் பசங்க வந்துட்டு இல்லைம்மா எனக்கு வந்துட்டு பிரியாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பிரியாணியை வந்துட்டு செய்ய ஆரம்பித்தேன்.
ஒரு வழியாக வந்துட்டு நல்லாவும் வந்துருச்சு. இந்த ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துட்டு தண்ணி விட்டுருக்கு. இந்த சிக்கனில் தண்ணி விடும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே தண்ணி விட்டு நல்லா வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் போய் நமக்கு நல்லா வந்துட்டு ட்ரை ஆகணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வந்துட்டு வரும். இந்த மட்டன் ஈரல் இருக்குல்ல, அது கூட நீங்கள் இதே மாதிரியே வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இதே மெத்தடில் தான் வந்துட்டு எப்போவுமே பண்ணுவேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்துட்டு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு சேர்த்துட்டா போதும். அவ்வளோதான். இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான். நமக்கு வந்து இப்போ தண்ணிலாம் போய் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இது வந்துட்டு நல்லா ட்ரை ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்துட்டு நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்தா தான் நல்ல ஒரு காரமாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதனால தான் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்துட்டு எப்போவுமே லாஸ்ட்டில் தான் வந்துட்டு சேர்க்கணும் முக்கியமாக. அதையுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். எண்ணில் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொத்தமல்லி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சூப்பராக வந்துட்டு நமக்கு கோழி ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோட்டத்திலே இருந்த வாழை இலையை வந்துட்டு கட் பண்ணி நல்லா அது வாழை இலை வச்சாதான் வந்துட்டு சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால வந்துட்டு என்ன பண்ணேன், வாழை இலையை கட் பண்ணி அதை நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வாழை இலை வைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு உப்பு வைக்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. இன்னைக்கு என்ன ஒரு எல்லாமே ஒத்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா கோழியோட இதுதான் வந்துட்டு இன்னைக்கு வாங்கியிருக்குது. இந்த முட்டை, இந்த ஈரல் எல்லாமே வந்துட்டு கோழியோட தான். இந்த வாட்டி வந்துட்டு மட்டன் எதுவுமே வந்துட்டு செய்யலை. ஏன்னா சிம்பிளாக வந்துட்டு இதை மட்டும் பண்ணலாமே சொல்லிட்டு. ஏன்னா வார வாரம் பார்த்தீங்கன்னா மட்டன் தான் வந்துட்டு வாங்கிட்டு இருப்போம். உங்களுக்கே வீடியோ பார்த்ததுலேயே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. இன்னைக்கு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவும் போர் அடித்த மாதிரி இருந்தது அப்படின்னா வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
டேய் டேய், இங்கே பாடா. ஓகே வா.
இந்தாடா, எடுத்துக்கடா.
இங்கே வா. அஜய் அஜய், ராக்கியை கட்டி போடா.
ஆ, அதான் திரும்பி கட்டிலாம் போட்டு
அது வெளியில் கூட்டிகிட்டு போயில்லனா.
எங்கேயாச்சும் பார்த்துக்கலாம்.
ராக்கி கொய்யாப்பழம் சாப்பிடுதுடா. ஓகே, என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? எனக்கு கொஞ்சம் கூட. ஏ, கொய்யாப்பழத்தை தான்டா தூக்கிட்டு வந்திருக்கு.
கொய்யாப்பழமா சாப்பிடுது? எங்க? ஏய், கொஞ்சம் கூட. தின்னு தின்னு தின்னு.
ஏ, கொய்யாப்பழம் சாப்பிடுதுடா.
கொய்யாப்பழம், ஐயா.
ராக்கி பாவம்டா, நான் இவ்வளோ நேரம் கட்டியே போட்டிருக்குதுடா.
ஐ ஐ ஐ ஐ, திட்டு திட்டு ஐ, திட்டு.
எவ்வளோ நாளாக கட்டி போட்டிருக்கு பாவம்.
கொய்யா பழத்தை தான் தின்னுது ராக்கி.
எங்கடா உன் கண்ணை?
கண்ணே தெரியல.
கொய்யாப்பழம் இருக்கா? கொய்யாப்பழம் இருக்காமா?
ம்
ஏ, கொய்யா இருக்கா இல்லையா?
இருக்குடா.
இருக்குது.
இப்ப எடுத்து கொடுங்க எனக்கு.
யாருக்கு?
உன இவனுக்கா.
வேணாம் வேணாம், இந்நேரம் சாப்பிடக்கூடாது, சளி பிடிக்கும். ராக்கி, நீ ரொம்ப அழுக்கா இருக்கிற ராக்கி.
மழை வேற பெய்யுது. ஆமா ராக்கி, ரொம்ப அழுக்கா இருக்கு ராக்கி.